வா தமிழாவா, ஒரு கை பார்ப்போம் வா. வா தமிழாவா, உலகை ஆள்வோம் வா.
நான்வெஜ்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
இதுதான் அதுதான் கிடையாது. எனக்கு வெஜ்ஜில் எதுவுமே பிடிக்காது. ஓப்பனாக சொல்ல போனால் கம்பல்சரி 7 நாளுமே ஒரு நாளைக்கு 2 வேளையாவது நான்வெஜ் இல்லாமல் சாப்பிட மாட்டேன்.
ம்.
அது மட்டும் சாப்பிட்டாலும் சாப்பிடனே தவிர நான்வெஜ் இல்லாமல் சாப்பிட்ட.
இரிட்டேட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருந்தது?
கார் ஓட்டிகிட்டே இருக்கணும், ஓட்டிகிட்டே இருக்கணும். எனக்கு போதும், ஓட்டினது போதும், சும்மா போய் படுத்துடலாம், எனக்கு
ஆ.
இப்படிப்பட்ட தீபாவளி
வேணாம்,
ஆ.
அவசியமா அப்படின்ற அளவுக்கு வந்துருச்சு.
தீபாவளிலாம் வேணாம் அப்படின்னு.
ஆ.
இது thaladeepavali ரொம்ப முக்கியமா நம்ம பண்ணியே ஆகணுமா அப்படின்ற மாதிரி வந்துருச்சு.
ஆ. அப்படியே ஆயிடுச்சு.
ஆமா.
இதுவே தலைவலி வந்த மாதிரி ஆயிடுச்சு உங்களுக்கு. இது பெட்டாஸ் செடியே உங்களுக்கு பெரிய தலைவலி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
தலைவலியை விட கொஞ்சம் டயரிங்காக இருந்துச்சு, எக்ஸாஸ்டிங்காக இருந்துச்சு, அவ்வளோதான்.
டயர்டிங். ஓகே.
ரொம்ப ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரெஸ்ஸு வாங்குறதுலேருந்து ஸ்வீட்ஸ் வாங்க, அந்த ஸ்வீட்ஸுக்கு அந்த அரிசி மாவு, அரிசி, வெல்லம் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து வாங்கணும். ஸோ அதெல்லாம் போய் வாங்கிட்டு வர்றது, அந்த சந்தைக்கு போய் வாங்கிட்டு வர்றது எல்லாமே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து.
நீங்கள் அவங்க வீட்டுக்கு போனீங்களா இல்லை உங்கள் வீட்லேயே thaladeepavali நடந்ததா?
நாங்கள் ஒன்றா தானே இருக்கோம்.
ம்.
நாங்கள் ஒன்றா பெங்களூரில் இருக்கோம். ஸோ எங்கள்
இல்லை, நீங்கள் ஒன்றா இருக்கீங்க. கல்யாணம்னா ஒன்றா தான் இருக்கணும்.
இல்லை
ஐ மீன்
நாங்கள்
நாங்க பெங்களூர்ல என்னோட அம்மாவும் இருக்காங்க,
அங்கேயே இருக்காங்க.
ஆமாம்
அங்கே இருக்காங்க. ஏன்னா
ஓகே, எல்லாரும் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கீங்க.
ஆமாம்.
ஜாயின்னா மாமனார் மாமியார் சென்னையில் இருக்காங்க சார். ஸோ அம்மா கொஞ்சம் ஏஜ்ட், ஸோ தனியாக இருக்க முடியாது. ஸோ பேசிக் என்னோட என்ன சொல்கிறது ஒரு டிமாண்டே இதுதான், அம்மா கூட வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது அவர் ரொம்பவே பர்ஃபெக்டாக இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே.
ஸோ அம்மாவும் என் கூட தான் இருக்காங்க.
ஓ, புரிஞ்சு. ஓகே,
ஸோ அது ரொம்ப டயரிங்காக இருந்தது. 2 மணிக்கு போயிட்டு இன்னும் ஒரு 6 ஹவர்ஸில் தீபாவளி, அந்த மாதிரி ஒரு 4 ஹவர்ஸ் 6 ஹவர்ஸில் தீபாவளி. 2 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் நாங்கள் ஷாப்பிங் தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சொல்லுங்கம்மா, ரெண்டு பேரில் யார் தலை தீபாவளியை எதிர்நோக்கி காத்திருந்தீங்க?
நான் பெருசாக எக்ஸ்பெக்டேஷன் எனக்கு எதுவுமே இல்லை.
ஆ.
Maybe he would have expected something, I don't know. But அவர் சொன்னதும் கிடையாது என்கிட்ட, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கக்கூடாதுன்னுலாம் சொன்னது கிடையாது.
ம்.
But it was like unplanned Deepavali because நாங்கள் வந்து ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியோட பிளான் பண்ணலான்னு we had a thing. ஆனால் எங்கள் ஃப்ரெண்டு வந்து he came from abroad at that time. So அப்போ வந்து அவங்க டூர் போகலாம், அவங்களுக்கும் அப்போ தான் கல்யாணம் ஆச்சு. ஸோ டூர் போகலான்னு சொல்லிட்டு we plan a small trip. It was unexpected.
இது தலை தீபாவளிக்காக Plan பண்ணதா அது?
தலை தீபாவளிக்காக பிளான் பண்ணது.
ஓகே.
ஸோ அவங்களுக்கும் அது ஃபஸ்ட் thaladeepavali, எங்களுக்கும் ஃபஸ்ட் thaladeepavali. ரெண்டு கப்புள்ஸுமே சேர்ந்து we plan.
எவ்வளோ வருஷம் ஆச்சு கல்யாணம் உங்களுக்கு?
எங்களுக்கு 2023 ஃபெப்ரவரியில் ஆச்சு, இப்போதாச்சு.
இப்போ தான் சமீபமாக தான் இருக்குது.
ஆமாம்.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு
உங்கள் வீட்டில் தலை தீபாவளிக்கு வரவேற்க என்னெல்லாம் பிளான் பண்ணீங்க உங்கள் அம்மா அப்பா? உங்களுக்கு பெரிய எக்ஸைட்டட் இல்லைன்ட்டீங்க.
எனக்கு இல்லை.
அவரை வரவேற்க வீட்டில் ஏதாவது பிளான் நடந்ததா?
வீட்டில் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. லைக் ரொம்ப பெருசாக எங்கள் வீட்டில் ஃபெஸ்டிவல்ஸ் செலிப்ரேட் பண்ண மாட்டோம்.
ம்.
Like it is a festival, நம்ம செலிப்ரேட் பண்ணலாம் ஓகே. பட் அதுக்கு வந்து பெரிய எக்ஸ்பெக்டேஷனோ எதுவுமே இருக்காது.
ம்.
எல்லா ஃபெஸ்டிவலுமே வந்து ஓகே இதுனா இது அவ்வளோதானே தவிர, பட் எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணி அந்த ட்ரெடிஷ்னல் மெத்தட் வந்து நாங்கள் ஃபாலோ பண்ண மாட்டோம் எங்கள் வீட்டில்.
ம்
ஸோ அது வந்து அவங்க வீட்டில் ஆனால் அது ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணுவாங்க. காலைல 8 மணிக்கு எந்திரிச்சு பண்ணுறதெல்லாம் பண்ணுவாங்க.
ம் அதை தான் கேட்டேன். அவங்க மாமியார் வீட்டிலேருந்து ஏதாவது உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்ததா?
இல்லை, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் வந்துச்சு.
அங்கே பார்க்காம சொல்லு, எனக்கு தெரியுது வந்திருக்குன்னு, அதனால கேட்குறேன், சொல்லுங்கள்.
பட் இல்லை, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ன்னு பெருசாக இல்லை. பட் இப்படி பண்ணால் it is அப்படி அவ்வளோதான்.
ஆ, இதை அதை இப்படி இப்படி செய்யுங்க, அதை அதான் அப்படி இப்படி பக்குவமாக வைங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் அவருக்கு பிடிக்கும். ஆ
அதெல்லாம் எனக்கு தெரியும். Because நாங்கள் லவ் மேரேஜ்ன்றதுனால எனக்கு அதெல்லாம் முன்னாடியே தெரியும், அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்ட்டு.
ஆ
He is very fond of non-veg.
Okay.
நான்வெஜ்னால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால எங்கள் வீட்டில் வந்து அப்போது நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இருந்தோம். பட் இப்போ சாப்பிட்றது இல்லை. ஸோ அப்போது வந்து அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வந்து வீட்டில் செஞ்சு வச்சு welcome பண்ணி.
அவர்கிட்டே நான் கேட்குறேன், உங்கள் welcome method என்னன்னு கேட்குறேன். என்ன விருந்து வச்சாங்க சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் பெருசாக விருந்தெல்லாம் கிடையாதுங்க, நாங்கள் இயல்பாக தான் தீபாவளி கொண்டாடுவோங்கிறாங்க உங்கள் மனைவி. சொல்லுங்கள்.
இல்லை, நிஜமாலே எங்கள் வீட்டில் பார்த்தாக்கா எங்கள் அம்மா எப்படின்னா வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்க மாதிரி இருப்பாங்க. மார்னிங் கரெக்டாக எந்திரிக்கணும், அந்த டைமுக்கு இது பண்ணணும், இந்த டைமுக்குள்ளே பூஜை பண்ணணும், இந்த டைம் வந்து ஒரு பட்டாசாவது வெளியே வைக்கணும், அந்த மாதிரி. அவங்க சொன்ன மாதிரி அவங்க வீட்டு சைடில் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
ம் நாம் எந்திரிக்க நேரம் தாண்டா தீபாவளி அப்படின்னு சொல்கிற மாமனார் மாமியார்.
அவங்க எப்படின்னா ரொம்ப லீஷராக இருப்பாங்க. அதாவது அதாவது ஃபெஸ்டிவல்னால் என்னென்னா நம்ம நல்லா தூங்கி எந்திரிக்கணும், நமக்கு லீவு நாள், அது மாதிரி அதுதான் ஃபெஸ்டிவல் அப்படின்றது தான் அவங்க வீட்டு சைடு.
ம்
நல்லா சாப்பிடணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சைடு.
ம் இங்கே பாருங்க, இந்த நிறைய மாப்பிள்ளைகள் கண்கள்லாம் தெரியுது.
எனக்கு வந்து அது ஒரு மாதிரி புதுசாக இருந்துச்சு.
இப்படி எங்கள் வீட்டில் இல்லைங்க, காலையில் 3-4 மணிக்கெல்லாம் எழுந்து தலையில் எண்ணெயை வச்சு சீக்காயை வச்சு தேய்ச்சி குளிப்பாட்டிட்டு தான் போவாங்கிறாங்க. ஆ
எக்ஸாக்டாக எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க சொன்ன மாதிரி என்னென்னா எனக்கு நான்வெஜ்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ
இதுதான் அதுதான் கிடையாது, எனக்கு வெஜ்ஜில் எதுவுமே பிடிக்காது. ஓப்பனாக சொல்ல போனால் கம்பல்சரி 7 நாளுமே ஒரு நாளைக்கு 2 வேளையாவது நான்வெஜ் இல்லாமல் சாப்பிட மாட்டேன்.
ம் ம்
அது மட்டும் சாப்பிட்டாலும் சாப்பிடனே தவிர நான்வெஜ் இல்லாமல் சாப்பிட்டதே கிடையாது.
ஓகே.
அந்த மாதிரி ஆள் நான். ஸோ அதுவும் ஸ்பெசிஃபிக்காக இதுதான் சாப்பிடுவேன் அதுதான் சாப்பிடுவேன்னு கிடையாது. எந்த நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி சாப்பிடுவேன்.
ஆ
அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவங்க.
ஆ நீங்கள் பேசுகிறத பார்த்தா நான்வெஜ்ஜில் நான் இருக்கிறனால தான் வெஜ்ஜே பிடிக்குது போல இருக்கே உங்களுக்கு.
அதேமாதிரி வெஜ்ஜே பிடிக்காது.
அது மட்டும் இல்லாமல் அவங்க ஜிம்முக்கு போகிறதுனால he likes proteins very much. He takes more protein content.
More proteins. ம்
அவங்க சொன்ன மாதிரி நாங்கள் வந்து ஃப்ரெண்டோடு சேர்ந்து ட்ரிப்பு போகலான்னு பிளான் பண்ணோம்.
ம்
ஆக்சுவலாக நாங்கள் பிளான் பண்ணது ஒன்று, நாங்கள் வந்து ஏற்காடு போகலான்னு பிளான் பண்ணோம். அது போகிற வழியில் வந்து ரூம் வந்து கேன்சல் ஆகிடுச்சின்னு சொல்லி ஃப்ரெண்டு வந்து கொடைக்கானலில் இருக்காங்க. ஸோ கொடைக்கானலுக்கு ட்ரிப்பு மாற்றணும். வீட்டில் ஆனால் ஏற்காடு போகணுன்னு சொன்னோம். கொடைக்கானல் ரீச் ஆனதுக்கப்புறம் தான் வீட்டில் சொன்னோம் இல்லை கொடைக்கானலில் இருக்கோன்ட்டு. அங்கே பார்த்தா நவம்பர் ஆஸ் யூஷுவல் செம மழை, அட்டைப்பூச்சிலாம் வந்துருச்சு. என்னை தவிர மீதி 3 பேருமே கடி வாங்கினாங்க அட்டைப்பூச்சிக்கிட்ட.
ஆ
ஸோ ஒரு நாள்லேயே வந்து ரூமை கேன்சல் பண்ணிவிட்டு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் கொடைக்கானல்லேருந்து மைசூருக்கு இதில் நாங்களே தான் செல்ஃப் டிரைவ் தான் பண்ணிட்டு போனோம். அவங்களுக்கு வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து அப்போ தான் வந்து மேரேஜ் ஆயிருந்துச்சு, ஒரு 15 டேஸ் தான் ஆயிருந்துச்சு. அதனால் அவங்களும் டிரைவ் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. நானும் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா என் ஒய்ஃப் டிரைவ் பண்ணுவாங்க, நாங்கள் 2 பேர் மட்டும் மாறி மாறி போனோம். எல்லாம் முடிச்சுட்டு பெங்களூர் எல்லாம் சுற்றிட்டு தீபாவளிக்கு ஒரு நாள் முன்னாடி தான் நாங்கள் வந்தோம். ஸோ அதுவே ரொம்ப டயர்டு.
சரி, என்ன ஃபன்னியான மூமெண்ட் இருந்தது உங்கள் தலை தீபாவளியில்?
தலை தீபாவளியில் ஃபன்னியான மூமெண்ட்னா அவங்க சொன்ன மாதிரி எங்கள் அம்மா வந்து காலையில் சீக்கிரம் எழுப்பி விட்டு சீக்கிரம் எந்திரிங்க, சீக்கிரம் இங்கே படைச்சிட்டு அங்கே போங்க, அங்கே போயிட்டு அவங்க வீட்டில் இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆ
அவங்க வீட்டில் அங்கிள் என்ன சொன்னாங்கன்னா, ஃபோன் பண்ணி எந்திரிச்சிட்டிங்களாப்பா, இந்நேரம் எந்திரிச்சிருக்க மாட்டீங்கன்னு நினச்சேன், அதான் நான் ஃபோன் பண்ணல, மெசேஜ் மட்டும் கொடுத்துருந்தேன் அப்படின்னாங்க. அதுவே ஒரு மாதிரி சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு, என்ன மனுஷன்டா அப்படின்ட்டு.
ஆ
ஃபோன் பண்ணால் டிஸ்டர்ப் ஆகிட்டோன்னு சொல்லிவிட்டு அவங்க மெசேஜ் மட்டும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் நம்ம வீட்டில் அப்படி கிடையாது, ஃபோனு கதவை தட்டுறது எல்லாம் நல்ல நாள் அதுவுமா என்ன இன்னும் தூக்கம் வேண்டி கிடக்கு அப்படின்ற மாதிரி.
ஆ
ஸோ அப்புறம் வீட்டில் எல்லாம் பூஜை முடிச்சுட்டு அங்கே போனோம். அவங்க அதே மாதிரி ஃபுட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க.
உங்களுக்கு என்ன சீர்வரிசை செஞ்சாங்க?
எனக்கு இது நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டனால எதுவுமே அவங்களால பண்ண முடியல. ஸோ காயினாக கொடுத்துட்டாங்க, அரை பவுன் காயின் கொடுத்துருந்தாங்க.
ம்
அது நீங்கள் அப்புறமா உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு ட்ரெஸ்ஸுக்கு வந்து கேஷாக கொடுத்துட்டாங்க. ஏன்னா நாங்கள் ஒரு 1 வீக் ட்ரிப்பாக போயிட்டோம் அது.
ம்
ஸோ இது மட்டும் தான் நடந்துச்சு ஆக்சுவலாக.
ஓகே. உங்கள் மனைவியோட டேட்டா பர்த் சொல்லுங்கள்.
உண்மையாக தெரியாது சார்.
கல்யாணம் எவ்வளோ வருஷம் ஆச்சு?
2 வருஷம் ஆகுது சார்.
2 வருஷம்தான். ராஜா நிறைய காலம் இருக்குது ராஜா, இப்படி இருந்தாலும் ரொம்ப கஷ்டம்.
பார்த்துக்கலாம் சார், மேனேஜ் பண்ணிக்கலாம்.
பார்த்துக்கலாம். ஆ
அதான் மாமியார் மாமனார்லாம் சப்போர்ட் இருக்காங்களா, அப்புறம் என்ன
ஓகே. என்ன வேலை பார்க்குறீங்க?
சார்? பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் சார். மொபைல் ஷாப் இருக்குது.
ம்
ஸோ தனியாக நாங்கள் வ்ளாக்லாம் பண்ணிகிட்ருக்கோம், யூடியூபர்ஸ்.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய மாமியார் வீட்டு அனுபவத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு thaladeepavali எப்படி போச்சு?
சார் எனக்கு வந்து நிறைய சீ ஃபுட்ஸ் தான் சார் நிறைய பண்ணி கொடுத்தாங்க. எறா மீன், ஸோ நண்டுலாம் எனக்கு பிடிக்காது, எப்படி சாப்பிட்ணுன்னே தெரியாது சார்.
ம் ம்
ஆனால் இவங்களாம் வந்து நல்லா கடித்து சாப்பிடுவாங்க.
ம் நண்டு எப்படி சாப்பிடுன்னு தெரியாது.
ஸோ அது ரொம்ப நண்டு உண்மையாலே சார் அது மாட்டிக்கும் சார் பல்லுலலாம், ஒரு மாதிரியா இரிட்டேட்டாக இருக்கும். ப்ரான்லாம் நிறைய சாப்பிடுவேன் சார். ப்ரான்லாம் பெருசாக சூப்பராக பண்ணுவாங்க.
ம்
நான் ப்ரான் நிறைய எதிர்பார்ப்பேன். ஆனால் அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன் ஏற்கனவே லவ் பண்ணும்போது இந்த மாதிரி இதெல்லாம் பிடிச்சிருக்குன்னு. ஸோ அதை வச்சு அவங்க பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரில. ஸோ
இல்லை, தீபாவளி பலகாரம் லிஸ்ட்டே வரலையே.
அதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன் சார், பிடிக்காது.
இந்த அதிரசம், முறுக்கு, மைசூர்பா, காராசேவு, அப்பம்
அது செய்வாங்க சார் அவங்க வீட்டில், அதெல்லாம் செய்வாங்க. ஆனால் நான் எனக்கு சாப்பிட மாட்டேன், பிடிக்காது எனக்கு அதெல்லாம்
சார்
உங்களுக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
ஆசை ஆசையாக செய்வாங்க சார். எங்கள் வீட்டில் நைட்டு கண் முழிச்சு செய்வாங்க. ஆனால் அதில் அந்த அதிரசம், முறுக்கு, சீடை எல்லாமே இருக்கும் சார்.
என்னெல்லாம் செய்வீங்க ஆசை ஆசை என்னென்ன? ம்.
அந்த குழி பணியாரம் எல்லாமே இருக்கும். அவங்க ஆசை ஆசையாக மருமக சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. காலையில் அந்த மாரி வந்து இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிட்டக்கப்புறம் அவங்க வந்து, "பா சாப்பிடுப்பா இது கொஞ்சம்." ஐயய்ய இதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு நான்வெஜ் தான் வேணும்.